வணக்கம். இன்னைக்கு நம்ம இணையத்துல எப்படி பாதுகாப்பாக இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த காலத்துல சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி நம்ம வந்து ரொம்ப சராசரியா யூஸ் பண்றது வந்து இணையம் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து யூடியூப் வீடியோ பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை நியூஸ் படிக்கிறதா இருக்கட்டும், மெசேஜ் அனுப்புறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம இணையம் மூலம் தான் பண்றோம். ஸோ இவ்வளோ நம்ம அதை பயன்படுத்தும் போது அதுல எப்படி வந்து நம்ம சில விளைவுகளை தவிர்க்கலாங்கிறதையும் நம்ம பார்க்க வேணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் வைரஸஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுடைய கம்ப்யூட்டர், உங்களுடைய லேப்டாப்லேயோ உங்கள் மொபைல்லையோ உங்கள் டேப்லெட்லேயோ எந்த டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் அதில் வந்து தீங்கு விளைவிக்கிற ஒரு கோட், ஒரு ப்ரோக்ராம் வந்து உங்களுடைய டிவைஸ்ல வந்து உட்காந்துருக்கும். ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதமான வைரஸ் வந்து is ransomware. So ரேன்சம்வேர்னா என்ன? உங்களுடைய ஃபைல்ஸ், நீங்க வச்சிருக்கிற நோட்ஸ், நீங்க வச்சிருக்கிற புகைப்படங்கள் எல்லாத்தையுமே அந்த ஹேக்கர் வந்து லாக் பண்ணிட்டு, நீங்க எங்ககிட்ட பணம் கொடுத்தாதான் உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறோம் மாதிரி மிரட்டுவாங்க. ஸோ இதுதான் ரேன்சம்வேர். இதே வந்து உங்களுக்கு உங்களுக்கே தெரியாம உங்களுடைய டிவைஸ்ல நீங்க என்னென்ன மெசேஜ்லாம் அனுப்புறீங்க, நீங்க என்னென்னலாம் வெப்சைட்ஸ்லாம் போறீங்க, என்னென்ன இதெல்லாம் டவுன்லோட் பண்றீங்க, ஃபைல்ஸ்லாம் டவுன்லோட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஃபர்மேஷனை திரட்டி அவங்களுக்குள்ளாரே வச்சுக்கிறதுக்கோ இல்லை வேற எதுக்காச்சும் பயன்படுத்துறதுக்கோ யூஸ் பண்றவங்க பேர் தான் ஸ்பைவேர். ஸோ அதை வந்து சில நாடுகள்ல வந்து ஜேர்னலிஸ்ட்க்கு கூட நான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம வந்து தவிர்க்கலாம், எப்படி நம்ம வந்து இணையத்துல தினமும் அதை பயன்படுத்தும் போது நம்மளுடைய டிவைஸ்க்கோ இல்லை நம்ம சுத்தி இருக்கிற மக்களுக்கோ தீங்கும் விளைவிக்காம எப்படி பயன்படுத்தலாங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுக்கு நான் வந்து SquareXங்கிற ஒரு சொல்யூஷனை உங்ககிட்ட காட்ட போறேன். ஸோ SquareXஐ பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் SquareX தேவைங்கிறத முதல்ல பார்ப்போம். இப்போ வந்து முக்காவாசி மக்களுடைய லேப்டாப்ல வந்து ஆன்டிவைரஸ் ஒரு சொல்யூஷன் இருக்கும், இல்லாட்டி விபிஎன் இருக்கும். ஸோ இதெல்லாம் என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஆன்டிவைரஸ் வந்து உங்களுடைய ஃபைல் ஒன்று டவுன்லோட் பண்ணும்போது அதில் வந்து வைரஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். ஸோ அதில் வந்து பேசிக்லி உங்களுடைய ஃபைலோட கண்டென்ட்ஸ் வந்து அது படித்து, சரி இதில் வந்து வைரஸ் இருக்குமா இல்லையாங்கிற மாதிரி அது வந்து ஒரு ஒரு மெக்கானிசம் யூஸ் பண்ணி அதை கெஸ் பண்ணி வந்து சரி ஓகே இது சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கொடுக்கும். அதை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பார்ப்போம். இதுல என்ன ஆகும்னா பிரச்சனை, சில முக்கியமான ஃபைல்ஸ் வரும்போது இது வந்து இல்லை என்னால் டிடெக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி இல் இது வந்து க கண்டிப்பா இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு கூட சம்டைம்ஸ் மெசேஜ் சொல்லும். ஆனா நம்மளுக்கு வேற வழி இருக்காது, அதை திறந்தே ஆகணும். அந்த ஃபைலு ஆஃபீஸ்ல கொடுத்த ஃபைல் இல்லை யாருக்காச்சும் ரிப்ளை பண்ணணும். ஸோ வேற வழியே இல்லாம நம்ம வந்து அது சொல்ற ஒரு வார்னிங்கை வந்து நம்ம புறக்கணிச்சு என்னவா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி கேசஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இவ்வளவு பணம் கொடுத்து அந்த ஆன்டிவைரஸ் வாங்கியிருந்தாலும் நம்மளுடைய டிவைஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடும். ஏதாச்சும் அந்த வைரஸ் வந்து டிவைஸ்ல வந்து லான்ச் ஆயிடும். ஸோ இதை எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி விபிஎன்ஸ் பார்ப்போம். ஸோ விபிஎன்ஸ்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய இப்போ இன்டர்நெட்க்கு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது டேரெக்டாக வந்து நம்ம எந்த லொக்கேஷனில் இருக்கோம், சிங்கப்பூரில் இருக்கோம்னா சிங்கப்பூரோட லொக்கேஷனுக்கு அது இன்டர்நெட் வந்து கனெக்ட் ஆயிருக்கும். ஆனால் வந்து சில நேரத்தில் என்ன ஆகும்னா, யூஎஸ்ல இருக்கிற ஒரு ஒரு வெப்சைட்டுக்கு வந்து நான் போய் அதை ப்ரௌஸ் பண்ணணும்னு இருக்கும். ஆனால் அது வந்து சிங்கப்பூரோட ஒய்ஃபைல வந்து அது அது வந்து கனெக்ட் ஆகாது. ஸோ இதுக்காக நான் வந்து ஒரு விபிஎன் அப்படின்னு ஒரு ப்ரொவைடர் ஒன்று வாங்கி அவங்க வந்து நான் யூஎஸ்ல கனெக்ட் பண்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ப்ராக்ஸி மாதிரி ஒன்று ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த கண்ட்ரியில இருந்தாலும் நம்ம வேற எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் ப்ரௌஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் விபிஎனோட மெயின் வேலை. ஆனா விபிஎனோட வேலை வந்து நம்மள இன்னொரு கண்ட்ரியில இருக்கிற மாதிரி காட்டுறது மட்டும்தான் தவிர, நம்ம என்ன ப்ரௌஸ் பண்றோம், என்ன ஃபைல் டவுன்லோட் பண்றோம், அதுலேருந்து என்னென்ன விளைவுகள் நமக்கு வருங்கிறத நிறுத்துறது அதோட வேலை கிடையாது. அது வந்து பியூர்லி ஒரு ப்ரைவசியோட டூல். ஸோ இந்த ரெண்டு பிரச்சனை, இந்த ஆன்டிவைரஸ் பிரச்சனையும் சரி, இந்த விபிஎன் பிரச்சனையும் சரி, சேர்த்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் வந்து SquareX. ஸோ ஸ்கொயர்எக்ஸுங்கிறது ஒரு ப்ரௌசர் எக்ஸ்டென்ஷன். அதாவது நீங்கள் தினசரி யூஸ் பண்ணுற ப்ரௌசர்ஸ், அது குரோமா இருக்கட்டும், இல்லை பிரேவாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட் எட்ஜாக இருக்கட்டும், ஸோ அந்த ப்ரௌசரில் ஒரு ஆட் ஆனாக வந்து சேரும், ஒரு எக்ஸ்டென்ஷனாக வந்து சேரும். ஸோ ஸ்கொயர்எக்ஸுடைய இனோவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கம்ப்யூட்டர்லேருந்து டைரெக்டாக நீங்கள் வந்து இணையத்தை பயன்படுத்தாமல் SquareX உடைய கம்ப்யூட்டர், அதாவது கிளவுட்ல இருக்கிற SquareX உடைய மெஷின்லேருந்து நீங்கள் ப்ரௌஸ் பண்ணலாம். ஸோ இதில் நிறையா வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. முதல்ல வந்து நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து ப்ரௌஸ் பண்ணணும்னு நீங்களே வந்து செலக்ட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் கிளவுட்ல இருக்கிற ப்ரௌசர்ல வந்து நீங்கள் இணையத்தை பயன்படுத்துறதுனால நீங்கள் எந்த வெப்சைட்டுக்கு போனாலும் சரி, எந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணாலும் சரி, உங்களுடைய கம்ப்யூட்டருக்கு எந்த விதமான விளைவுகளும் வராது. எந்த வைரஸும் உங்களுடைய கம்ப்யூட்டருக்கு வராது. ஸ்கொயர்எக்ஸோட கம்ப்யூட்டருக்கு மட்டும்தான் வரும். அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த கிளவுட்ல இருக்கிற கண்டெய்னரை டெலீட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுடைய டிவைஸுக்கு எப்போதுமே ஒரு செக்யூரிட்டி இருக்கும், ஒரு சேஃப்டி இருக்கும். ஸோ இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ஒரு க்ரோம் ப்ரௌசரை திறந்து SquareX dot காம்னு போக போகிறோம். SquareX dot com அந்த ஹோம் பேஜ்க்கு போன உடனே இங்கே ஆட் SquareX to க்ரோம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை நம்ம வந்து செலக்ட் பண்ணால் நம்ம வந்து க்ரோம் ஸ்டோருக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ this Chrome ஸ்டோரில் தான் வந்து எல்லா எக்ஸ்டென்ஷன்ஸையும் நம்ம டவுன்லோட் பண்ணுறோம். ஸோ இங்கே ஆட் டு க்ரோம்னு செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல நம்ம ஸ்கொயர்எக்ஸை வந்து பின் பண்ணிடலாம். பின் பண்ணோன்னா நம்ம எக்ஸ்டென்ஷன் இப்போது பயன்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இங்கே வந்து கெட் ஸ்டார்டட்க்கு போனோம்னா இங்கே ஒரு அக்கௌண்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். கூகுள் யூஸ் பண்ணியோ, ட்விட்டரோ, மைக்ரோசாஃப்ட் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட ஆல்ரெடி ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ நான் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண போகிறேன்.
ஸோ அக்கௌண்ட்டுக்குள்ளார லாகின் பண்ணக்கப்புறமா நம்ம SquareX உடைய எல்லா ப்ராடக்ட்ஸையும் இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவதாக டிஸ்போசபிள் ப்ரௌசர், அதாவது உங்களுடைய ரெகுலர் ப்ரௌசரை யூஸ் பண்ணாமல் SquareX க்ளவுடில் இருக்கிற SquareX உடைய ப்ரௌசரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் எந்த கண்ட்ரிலேருந்து நம்ம ப்ரௌஸ் பண்ணணும்னு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து பண்ண போகிறேன்னா சிங்கப்பூர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்னு அழுத்தணும். இதுதான் சிங்கப்பூருடைய ப்ரௌசர். ஸோ இதுக்குள்ளார நான் நார்மலாக என்னென்ன ப்ரௌசிங் பண்ணுவேனோ அதை தான் இங்கே பண்ண போகிறேன். இப்போ நான் வந்து சிஎன்ஏ அப்படின்னு சர்ச் பண்ண போகிறேன். சிஎன்ஏ தான் வந்து ஒரு நியூஸ் சேனல். ஸோ வந்து ரெகுலராக நான் பண்ணுற ப்ரௌசிங்கை இங்கே நான் பண்ண போகிறேன். ஸோ இதில் என்ன நம்மளுக்கு பெரிய பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இணையத்தை பயன்படுத்தி முடிச்சக்கப்புறமா திரும்பி இந்த SquareX உடைய ஐக்கானை அழுத்திட்டு இங்கே உள்ள கிராஸ் பட்டனை அழுத்துறோம். அவ்வளோதான், செஷன் டிஸ்போஸ் ஆயிடுச்சு. நான் சர்ச் பண்ணதுக்கு எந்த ஒரு ட்ரெயில், ஒரு ஹிஸ்ட்ரி எதுவுமே இருக்காது. என்னுடைய ரெகுலர் ப்ரௌசரோட ஹிஸ்ட்ரியை போய் பார்த்தா கூட உங்களுக்கு நான் என்ன ப்ரௌசிங் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியாது. சரியா? இப்போ அடுத்த ஃபீச்சரை பார்ப்போம், அதாவது disposable file viewer. So file viewer வந்து அதே மாதிரி தான், நம்ம எப்படி ப்ரௌசரை வந்து SquareX மிஷின்லேருந்து பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளுடைய ஃபைல்ஸ், நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கிற ஃபைல்ஸோ இமெயிலில் வர ஃபைல்ஸையும் நம்ம SquareX மூலயமா பார்க்கலாம். இதுதான் ஃபைல் வியூவர். இங்கே போய் நான் எந்த ஃபைல்ஸை வேணாலும் நான் ஓப்பன் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைலை நான் இங்கே ட்ராப் பண்ண போகிறேன். எந்த ஃபைல்ஸ் வேணாலும் நம்ம இங்கே ஃப்ரீயாக வியூ பண்ணிக்கலாம். எதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இமெயிலுக்கு போகிறேன். இப்போ எல்லா மெயிலும் வந்திருக்கு இல்லையா? இப்போ இந்த பர்டிகுலர் மெயிலை பாருங்கள், இதில் வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. இந்த அட்டாச்மெண்ட்டை நான் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் இன் SquareX அப்படின்னு அழுத்தினேன்னா அது டைரெக்டாக வந்து SquareX உடைய டிஸ்போசபிள் ஃபைல் வியூவரில் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே நான் என்னோட ஃபைல்ஸை சேஃபாக எந்த வித வைரஸும் என்னுடைய கம்ப்யூட்டர் அட்டாக் பண்ணாத படி நான் வந்து இங்கே பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஸ்போசபிள் இமெயில். ஸோ நம்ம தினசரி வாழ்க்கையில வந்து இமெயில் ஐடியை வந்து ரொம்ப அடிக்கடி நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் மால் போனீங்கன்னா உங்களுடைய பாயிண்ட்ஸ் வந்து அக்யூமுலேட் ஆகுறது கூட அவங்க வந்து இமெயில் கேட்பாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை வரும்னா, சில சில நேரத்தில் வந்து இமெயில் வந்து ஸ்பேம் லிஸ்ட்க்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு அடிக்கடி நிறைய ஸ்பேம் இமெயில்ஸ் வந்து உங்களுடைய இன்பாக்ஸ்க்கு வரும். ஸோ இது எப்படி தவிர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத இடத்துல வந்து டிஸ்போசபிள் இமெயிலை வந்து நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுக்கலாம். ஸோ இது வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இதுதான் உங்களோட டிஸ்போசபிள் இமெயில். இதை வந்து நீங்கள் சிம்பிளி காப்பி பண்ணிக்கிட்டா போதும். காப்பி பண்ணிட்டு ஒரு ஆன்லைன் சர்வீஸ்க்கு போகலாம். இப்போ உதாரணத்துக்கு கோரா டாட் காம் போகிறேன். இங்கே வந்து சைன் அப் வித் இமெயில்னு அழுத்திட்டு ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டுறேன்.
இப்போ கோராவோட இமெயிலோட நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப உங்களுக்கு சுலபமாக இருக்கும் அதை பயன்படுத்துறதுக்கு. டைரெக்டாக இங்கே போய் நீங்கள் அந்த கோடை போட்டுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிடலாம். அப்புறம் வேற ஒரு இமெயில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வெறும் இங்கே ரீஜெனரேட்டுங்கிற பட்டன் அழுத்திங்கன்னா புது இமெயில் ஐடி அவங்களே உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லாட்டி எடிட்டுன்னு அழுத்திட்டு நீங்களே வந்து டைப் இன் பண்ணலாம் என்னென்ன வேணும்னு. அதே மாதிரி உங்களோட இன்பாக்ஸ் வந்து எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு இங்கே எல்லா இமெயில்ஸும் இங்கேயே வந்துடும் ஒரே இடத்துக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்டிகிரேஷன்ஸ். ஸோ இது வந்து நம்ம தினமும் யூஸ் பண்ணுற சில வெப்சைட்ஸை மட்டும் எப்படி வந்து இன்னும் ப்ரைவேட்டாக வந்து யூஸ் பண்ணலாங்கிறதுக்கு சில டூல்ஸ். ஸோ உதாரணத்துக்கு வந்து ஜிமெயிலை பார்ப்போம். இப்போ எல்லா இமெயிலும் வந்தது இல்லையா? இப்போ எப்படி ஒரு அனுப்புனருக்கு தெரியாமல் ஒரு இமெயில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த இமெயிலுக்கு ரைட் கிளிக் பண்ணி ப்ரிவ்யூ அண்ட் என்ஹான்ஸ் ப்ரைவசி மோடுங்கிறத கிளிக் பண்ணலாம். ஸோ இதை கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும்னா அனுப்புனவங்க வந்து எந்த வித ஒரு ட்ராக்கர் எம்பெட் பண்ணியிருந்தாலும் அந்த ட்ராக்கர் வந்து ட்ரிகர் ஆகாது. அவங்களுக்கு வந்து இந்த இமெயில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் இந்த என்ஹான்ஸ் ப்ரைவசி மோட்குள்ளார எந்த லிங்கை நீங்கள் அழுத்தினாலும் அது டைரெக்டாக வந்து டிஸ்போசபிள் ப்ரௌசர்க்குள்ளாரையே திறக்கும். ஸோ இதனால உங்களுக்கு எந்த வைரஸும் உங்கள் கம்ப்யூட்டருக்கு வராது. மேலும் ஏதாச்சும் அட்டாச்மெண்ட் இருந்தால் அந்த அட்டாச்மெண்ட்டை கிளிக் பண்ணும்போது அது டைரெக்டாக டிஸ்போசபிள் ஃபைல் வியூவரில் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த அட்டாச்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எந்த வித விளைவுகளும் வராது. ஸோ இதுதான் SquareX. ஸோ SquareX வந்து ரொம்ப சுலபமாக உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.